நான் சொல்றேன், கர்ப்பவதியா இருக்கிறவங்களை பார்த்து சொல்றேன், ஏவாள் பழத்தை புசிச்சனால கர்த்தர் சொன்னாரு, உன் வேதனையை நான் மிகவும் பெருக பண்ணுவேன்னாரு. அது ஒரு ஆதாமுக்கு வந்த சாபம். ஆனா நீங்க ஆதாம்கிட்ட இருந்து வெட்டப்பட்டுட்டீங்க. அதனால இனி நியூ கவனன்ட்ல இருக்கவங்களுக்கு பிரசவிக்கும் போது வலியே இருக்காது என்பதை நான் மறுபடியும் டிக்ளேர் பண்றேன், ப்ரொக்ளைம் பண்றேன். கையை தட்டி ஆமென். இனிமே உங்கள் பிள்ளைகளுக்கு பிரசவத்துக்கு என்ன இருக்காது? வலி இருக்காது. எப்படி நான் நீங்க காலையில டாய்லெட் போகும்போது மைல்டா வந்து வயிறுல ஒரு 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 இன்டியூஷன் இருக்கு பாத்தீங்களா? அப்படிதான் குழந்தை பிறக்கிற மாதிரி காட் டிசைன் பண்ணியிருந்தார். அப்படிதான் டிசைன் பண்ணியிருந்தார். நீங்க ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்தா எப்படி இருக்கும், அப்படிதான் குழந்தை பிறகு இருந்துச்சு. ஆதாம் பாவம் செஞ்ச பிறகுதான் அது வந்து வலி வேதனையை பெருக பண்ணாரு. இப்ப மறுபடியும் இயேசுக்குள்ள வந்தோம்னா ஆதாம்கிட்ட இருந்து டிஸ்கனெக்ட் ஆயிட்டீங்க. திரும்ப உங்க வேதனை உங்களுக்கு இருக்கவே இருக்காது.
இந்த புது உடன்படிக்கை அப்படிங்கிற பேரை வச்சுக்கிட்டு இன்றைக்கு நடக்கிற கூத்துகள் தாங்க முடியல. அந்த கூத்துல ஒன்று தான் இப்போ நீங்கள் பார்த்த வீடியோ. புதிய உடன்படிக்கைக்குள்ள நீங்க வந்துட்டா, விசுவாசிச்சுட்டா, நீங்க பிள்ளை பெறும்போது உங்களுக்கு என்ன கிடையாதம்மா, வலியே கிடையாது அப்படின்னு ஒரு போதனை. அது என்னன்னே தெரியாம தலையாட்டுற ஒரு கூட்டம். கொஞ்சம் கூட நிதானிச்சு பார்க்கறது இல்லை, வசனத்தையும் ஆராய்வதில்லை, தேவனுடைய படைப்பினுடைய அடிப்படை என்ன எதுவுமே தெரியாது. கண்ணை மூடிக்கிட்டு யாராவது ஒரு ஆள் சொன்னா அதை அப்படியே ஃபாலோ பண்றது. சரி, வேத வசனத்தின்படி இதை கொஞ்சம் சீர்தூக்கி பார்க்கலாம். ஆதியாகமம் 3ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கலாம். அங்கே தேவன் வந்து பிரசவத்தை ஒரு புதுசா ஒரு வழியை அங்க கொண்டு வந்தாரா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நல்லா கவனிச்சுக்குங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, ஏவாள் பாவம் செய்தால் ஆகவேதான் பிரசவத்திற்கான வலி வந்தது அப்படின்னு நம்புறாங்க. அதனாலதான் நீங்க புதிய உடன்படிக்கைக்குள்ள வந்துட்டா நீங்க அந்த ஸ்டேஜுக்கு போயிடுறீங்க, முன்னாடி இருந்த ஸ்டேஜுக்கு போயிடுறீங்க. ஏவாள் முன்னாடி இருந்த ஸ்டேஜ். அப்ப என்ன கிடையாது? ஏவாளுக்கு வலி கிடையாது. வலி இல்லாத நிலைமையில நீங்க பிள்ளை பெற்றெடுக்க முடியும் அப்படின்னு ஒரு மேக்ஸ் கால்குலேஷன் மாதிரி போட்டாங்க. ஆனா வசனத்தை அவங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த வசனத்தை கொஞ்சம் மீண்டும் உங்களுக்கு வாசித்து காண்பிக்கிறேன். அதன் மூலமாக இந்த போதகர்கள் எப்படி உங்களை திசை திருப்ப முடியும், உங்களை எப்படி முட்டாளாக்க முடியும் அப்படிங்கிறத காமிக்கிறேன். ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். அவர் ஸ்திரீயை நோக்கி, அதாவது ஏவாளை நோக்கி, நீ கர்ப்பவதியா இருக்கும்போது உன் வேதனையை மிகவும் பெருக பண்ணுவேன், வேதனையோடே பிள்ளை பெறுவாய். இதுதான் வசனம். நீ கர்ப்பவதியா இருக்கும்போது உன் வேதனையை பெருக பண்ணுவேன். வசனத்தை நல்லா கவனிச்சுக்குங்க. வேதனையை பெருக பண்ணுவேன். நீ கர்ப்பவதியா இருக்கும்போது வலியை உனக்கு கொடுப்பேன் அப்படின்னு இல்லை, உன் வேதனையை என்ன செய்வேன்? பெருக பண்ணுவேன். நார்மலாவே அன்றைக்கு பாவமே செய்யாமல் இருந்தாலும் கூட ஏவாள் பிள்ளை பெறும் பொழுது வலியோடு தான் பெற்றிருக்க முடியும். வலி இல்லாமல் பெற்றெடுக்க முடியாது. ஏன்? தேவன் நம்மை படைத்த விதமே அப்படித்தான். வலி என்பது நமக்கு கிடைத்திருக்கிற ஆசீர்வாதம். நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இந்த வலிங்கிற உணர்வு இல்லாவிட்டால் நீங்கள் செத்து போயிருவீங்க, உங்களால உயிர் வாழ முடியாது. இந்த வலி என்பது நம்மை பாதுகாக்கிற ஒரு கட்டமைப்பு என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அது பாவம் பண்ணுவதற்கு முன்னாடியா இருந்தாலும் சரி, பாவம் பண்ணுவதற்கு பின்னாடியா இருந்தாலும் சரி. ஆனால் ஏவாளுடைய வாழ்க்கையில ஆண்டவர் சொல்லுகிறார், நீ பாவம் செஞ்சுட்ட, அதனால உன் வலியை நான் என்ன செய்வேன்? பெருக பண்ணுவேன். முன்னாடி வந்து வலி இருக்கும், ஆனா அதை நான் இப்ப என்ன செய்ய போறேன்? பெருக பண்ணுவேன். கொஞ்சம் நல்லா கற்பனை பண்ணி பாருங்க. வலியே இல்லை. இவர் சொல்ற மாதிரி, இந்த போதகர் சொல்ற மாதிரி புதிய உடன்படிக்கையில நான் விசுவாசிச்சுட்டேன், எனக்கு வலியும் கிடையாது ஒன்றும் கிடையாது அப்படின்னா உங்களுக்கு எப்பொழுது பிள்ளை பிறக்கக்கூடிய உணர்வு வரும்? அந்த உணர்வே வலிதான். இவருக்கு முதல்ல வந்து பெண்களோட இருந்து அந்த வலி உணர்வு இதையெல்லாம் புரிஞ்சிருந்தா தானே தெரியும். இதை விட மோசமா ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார். நீங்க பாத்ரூமுக்கு போய் ஒரு ரெஸ்ட் ரூம்ல எப்படி காலை கடனை கழிப்பீர்களோ அந்த மாதிரி உங்களுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாம காலை கடனை கழிப்பது போன்ற குழந்தையை என்ன செய்வீங்களாமா? பெற்றெடுப்பீங்க. இந்த உலகத்துல வலி இல்லாத பிரசவம் என்ற ஒன்று கிடையவே கிடையாது. நாமளா அறுத்து வேணா குழந்தைய எடுக்கலாம், ஆனா சுகப்பிரசவத்திலேயாவது அப்பத்தான் வலி. ஆனா அறுத்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் 2 வாரத்துக்கு வலி, பயங்கரமான வேதனை. சரி, விஷயத்துக்கு வருகிறேன். ஒரு விலங்கா இருந்தாலும் கூட மேக்சிமம் 90% அவைகள் வேதனையோடு தான் தங்களுடைய குட்டிகளை ஈணுகின்றன. ஏனென்று கேட்டால் அதுதான் நம்மை பாதுகாக்குகிற அமைப்பு.
இரவு தூங்கி கொண்டிருக்கும் பொழுது கூட எனக்கு எந்த வலியும் இல்லை, நான் வந்து ஒரு காலை கடனை கழிக்கிற மாதிரி எனக்கு வந்து குழந்தை வெளியில வந்துடும் அப்படின்னா அந்த குழந்தை செத்து போயிடும். உங்களுக்கு குழந்தை பிறந்தது கூட தெரியாது, நீங்களே அந்த குழந்தைய மேல மிதிச்சு நீங்களே கொன்றுவீங்க. இது ஆபத்து. வலி என்பது நமக்கு கிடைத்திருக்கிற ஆசீர்வாதம், நல்லது, பாதுகாப்பு கட்டமைப்பு. வேற எந்த வலியுமே உடம்புல இல்லை அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஒரு சாதாரணமா நீங்க தூங்கிக்கிட்டு இருக்கிறீங்க, ஒரு எலி வந்து உங்க காலை கடிக்குது, உங்களுக்கு எந்த உணர்வுமே இல்லை, என்ன ஆவீங்க? முழு காலையும் சாப்பிட்டுட்டு அது நீங்க சாகிற வரைக்கும் உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. நமக்கு உடம்புல இருக்கக்கூடிய உறுப்புகள் ஏதாவது ஒன்று ப்ராப்ளம்னா அங்க ஒரு வலி ஏற்படுகிறது. அந்த வலி தான் நமக்கு மூளைக்கு சிக்னல் அனுப்புது, இங்க ஏதோ பிரச்சனை இருக்கியா, தயவுசெய்து அது என்னன்னு போய் பாருன்னு சொல்லுது. நம்ம போய் பார்க்கிறோம். ஒரு குழந்தையை பெற்றெடுக்கும் பொழுது அங்கு பிரச்சனை இருக்கிறது அல்லது கவனமா இரு, இங்கு வலி இருக்கு, வேற எந்த வேலையும் நீ செய்யாத, கவனமா இரு என்பதற்கு தான் அந்த வலி. ஆனால் ஆண்டவர் அவங்க பாவம் செய்யும் போது அந்த வலியை பெருக பண்ணுவேன்னு சொன்னார். நார்மலா இருக்கக்கூடிய வலியை பெருக பண்ணார். அப்ப வலியே இல்லாம நான் போய் பாத்ரூம்ல உட்கார்ற மாதிரி உட்காந்துட்டு வந்துருவேன்னு சொன்னா அது முட்டாள்தனமா இல்லை? யார் உங்களெல்லாம் பிரசங்கம் பண்ண அழைத்தாதான் என்னுடைய கேள்வியா இருக்கிறது, வேதனையா இருக்கு. தயவு செய்து விசுவாசிகளை குழப்பாதீங்க, விசுவாசிகளை திசை திருப்பாதீங்க. இது போன்ற மூடத்தனமான போதகர்கள் பின்னாடி போகக்கூடிய விசுவாசிகளை ஆட்டு மந்தைகளைப் போல, வாத்து மடையர்களைப் போல நீங்கள் இருக்க வேண்டாம். கொஞ்சமாவது யோசிங்க, புத்தியை யோசிங்க. உலகத்துல யாரும் இப்படியெல்லாம் போதிச்சு விசுவாசிகளை திசை திருப்பினார்களா அப்படின்னு கேட்டா இந்த காலகட்டத்தை தான் இப்படி நடந்துகிட்டு இருக்கு, மிக மோசமாய். நமக்கு என்ன அறிவு இல்லையா? எனக்கு அன்பானவர்களே, புதிய உடன்படிக்கை என்ற பெயரில் பேசப்படக்கூடிய இது போன்ற கூத்துக்களை தயவு செய்து கண்டறிந்து இப்படிப்பட்டவர்களை விட்டு விலகுங்க. நான் வந்து 10 நாள் உபவாசம் இருக்கிறதுக்கு நான் 10 நிமிஷம் டான்ஸ் ஆடுறதுக்கு சமம்னு சொன்ன மூடர்கள் பின்னாடி போகாதீங்க, வெக்கக்கேடு. தயவு செய்து கர்த்தரை பின்பற்றுங்கள். அப்படி இல்லாவிட்டால் உங்களை யாராலும் காப்பாற்ற முடியாது. நீங்க ரொம்ப கடைசியில பத்தட்டிக்கான ஒரு பரிதாபகரமான ஒரு சூழ்நிலையில போய் கிடப்பீங்க. தயவு செய்து புரிந்து கொள்ளுங்க. அடுத்த ஒரு பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you. God bless.